இன்னைக்கு காலையிலேயே மழை வருமா வராதா, இல்ல போக முடியுமா முடியாதான்னு எந்திரிச்சு வெதர் செக் பண்ணிட்டு இருந்தேன். என்னன்னா இன்னைக்கு நாங்களும் தர்ஷினி ஃபேமிலி சேர்ந்து ஒரு பிளேஸ்க்கு போறதா பிளான் பண்ணியிருந்தோம். நாங்க எப்ப பிளான் பண்ணாலும் இந்த மழை சார் வந்து கெடுத்து விட்டுருவாரு. அதே மாதிரி இன்னைக்கு காலையிலும் மழை பேஞ்சிட்டு தான் இருந்தது. அதுலயும் லஞ்ச் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம், அங்கேயே போய் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரதா தான் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். சரி ஓகே, சமைச்சு முடிக்கிற வரைக்கும் பார்க்கலாம். அதுக்கடுத்து மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா பிளான் கேன்சல். அப்படியே வீட்லயே சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட வேண்டியதான். லைட்டா வெயில் அடிச்சாலும் விட்றா வண்டியன்னு சொல்லி கிளம்பிட வேண்டியதான். சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு என்னோட லஞ்ச் மெனு என்னன்னா, அந்த பொன்னி புழுங்கல் அரிசியில தக்காளி சாதமும் கூடவே தயிரும் தான். வழக்கமா பிரியாணி செய்யற சேம் அதே மெத்தட்ல தான் அந்த தக்காளி சாதம் செய்வேன். டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கலான்னு ஒரு சின்ன வெங்காயம் பேஸ்ட் ஆட் பண்ணியிருந்தேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கூட 2 துண்டு பட்டையும் 4 கிராம்பு நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சு தான் அந்த தக்காளி சாதம் கூட சேர்த்திருந்தேன். வழக்கத்தை விட இன்னும் சூப்பரா தான் வந்திருந்தது. ஆனா செய்யும் போதே எனக்கு ஒரு யோசனை, பிரியாணிக்கு சேர்த்து செஞ்சா நல்லா இருக்குமா, நான் அதையும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாத்திர வேண்டியதான். குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணா தக்காளி சாதம் சும்மா தல தலன்னு சூப்பரா ரெடி ஆயிருந்தது. அப்படியே ஹாட் பாக்ஸ்ல போட்டு பேக் பண்ணி வச்சிட்டேன். எங்க போயிருந்தோம் நாளைக்கு வீடியோல ஷேர் பண்றேன். பாய்.